வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த புதிய பறவை என்னும் திரைப்படத்திற்கு சௌகார் ஜானகி அவர்கள்தான் பொருத்தமாக இருக்கும் என்று அடம்பிடித்தாராம். அதற்கும் ஒரு காரணம் உண்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களிடம் ஆரூர்தாஸ் அவர்கள்தான் இந்த கதாபாத்திரத்திற்கு சௌகார் ஜானகியை தவிர வேறு எந்த நடிகையை போட்டாலும் கதை எடுபடாது என்று கூறினாராம். அதனால்தான் சிவாஜி கணேசன் அவர்களும் சௌகார் ஜானகி அவர்கள்தான் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று அடம் பிடித்தாராம். அந்த தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாஜி கணேசன் அவர்கள் ஆரூர்தாஸிடம் எதற்காக சௌகார் ஜானகியை நீ பரிந்துரை செய்கிறாய் என்று கேட்டதற்கு ஆரூர்தாஸ் அவர்கள், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சாய்ஸ் தான், வித்தவுட் எனி பார்ஷியாலிட்டி. யார் என்று கேட்டதற்கு சௌகார் ஜானகி என்றாராம். அதற்கு விளக்கம் கேட்டதற்கு அந்த அம்மாவோட முகம் மற்ற ஹீரோயின்கள் முகத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. அது ஒரு மாதிரியான முகம், நல்ல கலர் காம்பினேஷன் வேற. இளமையிலேயே நல்ல கல்வி அறிவு பெற்றதனால் அவங்க நடை, உடை, குரல், பாவனைகள் ஒரு கல்ச்சர் இருக்கும், ஸ்டைல் இருக்கும். அது இந்த நவநாகரீக சிங்கப்பூர் கிளப் சிங்கர் கேர்ள் வேஷத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நம்ம படத்துக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த டைப் ஆஃப் ஹீரோயின் ஆர்டிஸ்ட் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான். ஒன்று பானுமதி அம்மா, ரெண்டாவது சௌகார் ஜானகி. அதனால்தான் இந்த ரெண்டு பேரும் அக்கா தங்கையா சேர்ந்து நடித்த ஏவிஎம்மின் அன்னை அந்த அளவுக்கு வெற்றி பெற்றது. அன்னை படத்தோட வெற்றிக்கு பானுமதி அம்மாவும் சௌகார் ஜானகியும் தான் முக்கிய காரணம். முதல்ல நான் அவங்க ரெண்டு பேரோட பெரிய ஃபேன். அந்த அளவுக்கு அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல வேளை நான் எழுத ஆரம்பிக்கிறதுக்கு முந்தையே நீங்கள் வேறு யாரையும் ஃபிக்ஸ் பண்ணலை. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் இஷ்டம். நீங்கள் உங்கள் தம்பி சொல்கிறத கேட்டு வேற ஹீரோயினை போடணும்னாலும் போடலாம் என்று சொல்லிவிட்டார் ஆரூர்தாஸ். அதற்கு சிவாஜி அவர்கள், நீயும் என் தம்பிதானே, நீ சொல்றது 100க்கு 100 கரெக்ட். இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறம்தான் எனக்கு தெரியுது, அந்த வேஷம் ஜானகியை தவிர வேறு யாருக்கும் சரியா வராது. கிளப்ல குடிச்சிட்டு பாய் ஃப்ரெண்டோட சித்ரா வீட்டுக்கு வர்ற அந்த சீன்ல நீ எழுதியிருக்கியே ட்ரங்கர் டைலாக்ஸ், இப்போ நீ எனக்கு படிச்சு காட்டின அந்த ட்ரண்ட் சொல்லி கொடுத்துட்டேனா ஜானகி பிச்சு உதறிடும். நீ நினைக்கிற அந்த கேரக்டர் ஜஸ்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். சண்முகத்துக்கிட்ட சொல்லி நாளைக்கே ஜானகியை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். நான் கேட்டுக்கிட்டபடியும் நீ சொன்னபடியும் ஒரே வாரத்தில், அதுவும் ராத்திரி பூரா கண்முழிச்சு எழுதிட்ட, அதுக்காக உனக்கு நன்றி. இப்போ உனக்கு எவ்வளவு பணம் வேணும், கூச்சப்படாம கேளு, கொடுக்கிறேன் என்றார். அண்ணே, நான் தான் அப்பவே சொன்னேனே, படம் முடிஞ்சதும் மொத்தமாக வாங்கிக்கிறேன்னு. என்னையோட இங்கே என் வேலை முடிஞ்சது, நாளையில இருந்து மற்ற வேலைகளை பார்க்கலாம் என்றார்.
சிவாஜி அவர்கள், மற்ற வேலைங்களா? இதை சொல்லி அப்படியே கலண்டுக்கலான்னு பார்க்குறியா? அதான் இங்கே நடக்காது. தம்பி, நான் சொல்ல போகிறத நல்லா கவனி. இவ்வளவு அருமையாக எழுதிட்டா மட்டும் போதாது, நாம் நினைக்கிறபடி அது படமாகணும் இல்லையா? ஷூட்டிங்கில் நீ என் பக்கத்தில் இல்லைன்னா எப்படி என்றார். அப்போது உங்கள் சம்மந்தப்பட்ட சீன் ஷூட்டிங்களுக்கு மட்டும் நான் வர்றேன் என்றார் ஆரூர்தாஸ். இல்லை இல்லை, நீ சரியாக புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, கொஞ்சம் நினச்சிப்பாரு. 3 வருஷத்துக்கு முந்தி பாசமலர் பட ஷூட்டிங்கில் தமிழ் தெரிஞ்ச பீம்பாய் பக்கத்திலேயே எப்பவும் இருந்து எல்லாருக்கும் டைலாக் சொல்லி கொடுத்து எப்படி ஒத்துழைச்சேன். இப்போ நம்ம சொந்த படத்துக்கு தமிழே கொஞ்சம் கூட தெரியாத தாத்தா மிராசியை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டேன்னா ஆர்டிஸ்டுங்களுக்கு யார் வசனம் சொல்லி கொடுக்கிறது என்றார். அப்போ எனக்கு இவ்வளோ படங்கள் இல்லைனே, அதனால தான் என்றார் ஆரூர்தாஸ். சிவாஜி அவர்கள், இன்னும் நீ 10 படங்களுக்கு எழுது, நான் வேண்டாங்கள, என் படத்துக்கு மட்டும்தான் நீ எழுதணும், ஷூட்டிங் அட்டென்ட் பண்ணணும் நான் சொல்லலை, எப்பவும் சொல்லவும் மாட்டேன். உன் வேல்யூ எனக்கு தெரியும். இவ்வளவு எதுக்கு? இதோ பார், சுருக்கமாக சொல்கிறேன். இந்த படத்துக்கு டைரக்டர் நான் தான், நீ தான் எனக்கு அசோசியேட். படம் கண்டிப்பாக வெற்றி பெறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உனக்கும் அந்த நம்பிக்கை இருந்தா என்னோட ஒவ்வொரு காட்சியிலும் நீ கூட இருந்து எல்லாருக்கும் சீன் சொல்லிக் கொடுக்கணும் என்று ஆரூர்தாஸிடம் சிவாஜி கணேசன் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார். சிவாஜி கணேசன் அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட ஆரூர்தாஸ் அவர்கள் புதிய பறவை திரைப்படம் எடுத்து முடிக்கும் வரை சிவாஜி கணேசன் அவர்கள் ஷூட்டிங்க்கு வருவதற்கு 10 நிமிடத்திற்கு முன்னதாகவே வந்து விடுவாராம். புதிய பறவை திரைப்படம் முடியும் வரையிலும் ஆரூர்தாஸ் அவர்கள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தாராம். கதையில் ஏதாவது மாற்றம் தேவைப்பட்டால் உடனடியாக அதை சரி செய்து வேறு ஒரு டைலாக்கை மாற்றி எழுதி சிவாஜி அவர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துவாராம். அதுதான் ஆரூர்தாஸ் அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.